நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் ஒடிசாவின் புவனேஸ்வரைச் சேர்ந்த பிரசன்னகுமார் பெஹரா. முக்தி மோக்ஷா வகுப்புகள் மற்றும் குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்ட பின்னர் எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் பயம் எனக்கு இருந்தது. மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது எனக்கு பதட்டமாக இருக்கும். ஒரு மாநில பொதுத்துறை நிறுவனத்தில் மூத்த நிர்வாகியாக நான் சிறப்பாக பணிபுரிந்த போதும் பயம் மற்றும் பதட்டம் காரணமாக என்னை நானே வெளிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. பல முறை இதை உணர்ந்து இந்த எதிர்மறை உணர்ச்சிகளிலிருந்து விடுபட முடிவு செய்திருக்கின்றேன். ஆனால் அது என் முயற்சியால் சாத்தியமற்றதாக இருந்தது. எனக்குள் நிறைய போராட்டங்கள் இருந்தன. நான் வெளிப்புறமாக அமைதியாக தோன்றினேன். ஆனால் எனக்குள் அதிக மன உளைச்சல் இருந்தது. எனக்குள் மகிழ்ச்சியற்ற ஆனந்தமற்ற நிலை இருந்தது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் நான் ஆலய தரிசனம் மற்றும் பிற குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு முறை மூல மந்திரத்தை ஜபிக்கவும் தொடங்கினேன். எனக்குள் சில மாற்றங்களை உணர்ந்தேன். என் பதட்டம் மறைந்தது, பயம் ஓரளவு குறைந்தது. பின்னர் நான் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் சேர்ந்தேன். இந்த வகுப்புகளிலும் குருகுல செயல்முறைகளிலும் தவறாமல் கலந்து கொள்வது எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களை ஆழப்படுத்தியுள்ளது. இப்போது எனக்கு எந்த பயமும் பதட்டமும் இல்லை. எண்ணங்கள் எந்த தொந்தரவையும் உருவாக்காமல் பாய்கின்றன. எந்த ஒரு சூழ்நிலையும் என் மனத்தை தொந்தரவு செய்யும் போதெல்லாம் அந்த தொந்தரவானது குறுகிய காலத்திற்குள் நீங்கிவிடுகின்றது. இப்போது எனக்குள் அமைதியையும் நிம்மதியையும் உணர்கின்றேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுடனான எனது பந்தம் வலுவடைந்துள்ளது. அவர்கள் என்னை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள். என் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறார்கள். அவர்களின் அருளால் தொழில் ரீதியாக மருத்துவரான எனது ஒரே மகள் அவள் விரும்பிய இடத்தில் பணியமர்த்தப்பட்டாள். அவளுக்கு பொருத்தமான ஒரு வரனையும் கண்டுபிடித்தோம். என் வாழ்க்கை இப்போது நிறைவாக உள்ளது. வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்துள்ளது. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட இத்தகைய பிரம்மாண்டமான மாற்றங்களுக்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் பொற்கமல பாதங்களில் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன்.